ஆகாஷ்வாணி யோகம் தரும் யோகா யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
உங்களுக்கு சொல்லித்தந்த பிராணாயாமா, மூச்சு பயிற்சி, ஆசனா இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்களா? ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு ஆக்டிவிட்டியோடு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நம்ம. உங்களோட நோட் புக் பெண்ணை ரெடியாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நாள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட் தூங்குற வரலும் நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் செயல்கள், ஆக்டிவிட்டிஸ் செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த நோட் புக்கில் எழுதுங்க. நம்ம சுப்பிரமணி கிட்ட இந்த ஆக்டிவிட்டி செய்ய சொன்னேன். அவர் மார்னிங் எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணுறது, அதுக்கப்புறமா உட்காந்து பிராணாயாமா ப்ராக்டிஸ் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, அதுக்கப்புறமா ஆஃபீஸ் கிளம்பி போகிறாரு, வீடியோஸ் எல்லாம் பிரேக்கில் பார்க்குறாரு, அதுக்கப்புறம் திரும்பி ஆஃபீஸ் ஒர்க் அப்படியே உட்காந்து பண்ணிகிட்டே இருக்காரு. ஈவினிங் வராரு, ஈவினிங் வந்துட்டு உட்காந்து டிவி பார்க்குறாரு, அப்புறம் சாப்பிட்டு படுத்து தூங்கிடுறாரு. இவர் இந்த ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் பண்ணது கரெக்டுங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஆறுலேருந்து ஏழு எந்திரிச்சாரு, ப்ரஷ் பண்ணார், பிராணாயாமா ப்ராக்டிஸ் பண்ணார், தியானம் பண்ணார். இது வரலும் அவர் சரியாக பண்ணாருங்க. மற்றபடி அவர் ஆஃபீஸ் கிளம்பி போனதுலேருந்து திரும்பி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுக்கிற வரலும் அவர் பண்ண ஆக்டிவிட்டீஸ்லாம் கரெக்டாக. இப்போ உங்களோட லிஸ்ட்டை எடுத்து பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு தினத்தில் என்னென்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் பாருங்கள். இந்த ஆக்டிவிட்டி லிஸ்ட்டில் உங்களுக்கு நீங்கள் ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ண எடுத்துக்கிறீங்களா? எந்த விதமான எக்ஸசைஸாக இருக்கலாம். கண்டினியூஸாக முப்பது நிமிஷம் உட்காரதும் தப்புங்க, அதே மாதிரி நிற்கிறதும் தப்புங்க. அது நம்மளோட மசில்லாம் நல்லா இறுக்கிடும், ஆக்சுவலாக ஸ்டிஃப் ஆக்கிடும். அப்போ நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் பயங்கரமாக எஃபெக்ட் ஆகும். தூக்கம், சரியான சாப்பாடு மற்றும் எக்ஸசைஸ். அதுவும் நீங்கள் யோகா பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அந்த இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக பெண்கள் அவங்களோட குடும்பம், கணவன், பிள்ளைகள் மற்றும் பெற்றோர்கள் இவங்களை பற்றியே யோசிப்பாங்க. தனக்குன்னு ஒரு ஒன் ஹவர் கூட எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களோட மைண்ட் வந்து மற்ற ப்ரையாரிட்டிஸ்னால ப்ரீஆக்குப்பை ஆகி இருக்கிறதுனால அவங்களால எக்ஸசைஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஆனால் அவங்களுக்கு எக்ஸசைஸ் எவ்வளோ முக்கியம் தெரியுமா? ஸோ இந்த எபிசோட் பெண்களுக்காகவே நான் வந்து டெடிகேட் பண்ணியிருக்கேன். அப்போ ஆண்கள்லாம் கேட்கலாம், எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு எபிசோடில் என்னென்னலாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்றது கண்டிப்பாக சொல்கிறேன் நான். பெண்கள் சராசரி பத்து வயதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயது வரையிலும் வெவ்வேறு ஹார்மோன் மாற்றங்கள் சந்திக்கிறாங்க. ஹார்மோன் சேஞ்சஸ் ஆண்களுக்குமே இருக்குங்க, ஆனால் பெண்களுக்கு வெளிப்படையாக தெரியும். பெண்களுக்கான ஆசனாக்களை நான் சொல்லித்தரேன் இந்த எபிசோடில். மாதவிடாய் தொடங்கும் காலத்தில் கருவுறுத்தல் நிலை, மாதவிடாய் நிறுத்தும் என வெவ்வேறு காலங்கள் உள்ளது. இதில் முக்கியமாக பெண்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. மாதவிடாய் பிடிப்புகள், ஒழுங்கற்ற மாதவிடாய், பிசிஓடி, பிசிஓஎஸ், மூட் ஸ்விங்ஸ், மனநிலையில் கோபம் வர்றது, ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ், கருவுறுத்தலில் பிரச்சனை. சில பெண்கள் வந்து டிப்ரெஷன் ஸ்டேட்க்கு போயிடுறாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் சரி செய்ய பொதுவாக நான் மூணு ஆசனா சொல்லித்தரேன்.
ஃபஸ்ட்டு ஆசனா பத்த கோணாசனா, பட்டாம்பூச்சி ஆசனான்னு சொல்லுவோம். இந்த ஆசனா வந்து நம்மளுக்கு ஓவலேஷனுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட வெடிப்பு, அதாவது நம்மளோட யூட்ரஸ்லேருந்து அந்த எக் வெளியில் வர ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்து இந்த ஆசனா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஆசனா எப்படி பண்ணுறது? நீங்கள் ஒரு மேட்டை போட்டுக்கோங்க, யோகா மேட்டை போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு நார்மல் மேட்டோ பெட்ஷீட்டோ கூட போட்டு உட்காந்துக்கோங்க. கீழே உட்காந்து தான் பண்ணணும் இந்த ஆசனா. ஸோ உங்கள் காலை வந்து மடக்கி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ எப்படி சம்னாங்கால் போட்டு உட்காருவீங்களோ அந்த மாதிரி காலை மடக்கி எடுத்துகிட்டு வாங்க. ஆனால் வந்து உங்களோட பாதம், ரெண்டு பாதமே வந்து ஒன்றத்தோட ஒன்று பார்த்த மாதிரி இருக்கணும். ரெண்டு பாதத்தையும் சேர்த்து வைங்க. ஸோ இந்த பொசிஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கணுங்கால் டு முட்டி அண்ட் முட்டி டு இடுப்பு வந்து ஒரு வி ஷேப்பில் இருக்கும். இப்போ நீங்கள் ரெண்டு காலை சேர்த்து வைக்கும்போது ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்கும். பாதத்தை வந்து நல்லா உங்களோட பாடி கிட்ட இழுத்துக்கோங்க. உங்களோட முதுகெலும்பை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. உங்கள் கை வந்து உங்கள் கணுக்காலை பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களை தொடக்கடியில் வச்சுட்டு நல்லா உங்களோட முட்டியை நல்லா மேலே தூக்குங்க, கீழே எடுத்துகிட்டு வாங்க. திருப்பி மேலே தூக்குங்க, கீழே எடுத்துகிட்டு வாங்க. கீழே வரும்போது கொஞ்சம் லைட்டாக புஷ் பண்ணி அந்த முட்டியும் உங்களோட தொடையும் வந்து கீழே டச் ஆகிற மாதிரி லைட்டாக புஷ் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி வந்து பறக்கிற மாதிரியே இருக்கும். ரெக்கைகளை ஃப்ளாப் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். பத்து தடவைலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுவே வந்து மூணு தடவை ரிப்பீட் பண்ணுங்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணலாம். இது பெண்கள் மாத்திரம் இல்லைங்க, ஆண்களும் சேர்ந்து செய்யலாம். ஆண்கள் ஆகட்டும் பெண்கள் ஆகட்டும், அவங்களுக்கு ஏதாவது இந்த ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் இருந்ததுன்னா இந்த ஆசனா பண்ணும்போது கண்டிப்பாக சரியாக போகும். அண்ட் பெண்கள் வந்து ஈவன் ப்ரெக்னென்சி டைமில் கூட இந்த ஆசனா பண்ணலாம். ப்ராப்பர் கைடன்ஸோட கற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து it is better. Next asana என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா சேது பந்தாசனா, பிரிட்ஜ் போஸ். இது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? ஸோ பிரிட்ஜ் போஸ் வந்து உங்களோட கருப்பை அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து மேட்டில் படுத்துக்க போகிறீங்க. உங்கள் முதுகில் படுத்துக்கோங்க. உங்கள் காலை நல்லா மடக்கி வச்சுக்கோங்க. எப்படி மடக்கணும் அப்படின்னா உங்களோட முட்டி வந்து ஆகாசத்தை பார்த்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. உங்களோட கை வந்து உங்களோட உடம்போட சைடில் வச்சுக்கோங்க. அண்ட் உங்களோட உள்ளங்கை வந்து கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து மெதுவாக உங்களோட ஹிப்பை வந்து ரேஸ் பண்ணுவாங்க. இடுப்பை மெதுவாக மேலே தூக்குங்க. இடுப்பை மேலே இருந்து கீழே மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு மூணு தடவை பண்ணுங்க. இப்போ இதுவே வந்து நீங்கள் இடுப்பை தூக்கிட்டு நல்லா வந்து ஒரு பத்து கவுண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். அதே போஸ்டரில் ஹோல்ட் பண்ணும்போது உங்களோட இடுப்பு பகுதியே நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அதுக்கப்புறம் மெதுவாக கீழே எடுத்துகிட்டு வாங்க. இது தேர்ட் வேரியேஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கும்போது நல்லா உங்களோட இடுப்பை தூக்குங்க. இடுப்பை தூக்கினதுக்கப்புறமா நல்லா மூச்சை வெளியில் விடுங்க. மூச்சை வெளியில் விடும்போது உங்கள் வயிறு நல்லா உள்ளே போகணும். ஸோ உங்கள் வயிறு நல்லா உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பெல்விக் வந்து மேலே டில்ட் ஆகிடும். அந்த பொசிஷனில் நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ண போகிறீங்க. உங்களோட மூச்சை ஹோல்ட் பண்ண போகிறீங்க.
பத்து கவுண்ட் இல்லை இருபது கவுண்ட் நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம். ஹோல்ட் பண்ணதுக்கப்புறமா மெதுவாக அங்கேயே மூச்சை திருப்பி உள்ளே வாங்குங்க. மெதுவாக உங்கள் ஹிப்பை கீழே எடுத்துகிட்டு வரும்போது மூச்சை வெளியில் விடுங்க. ஸோ இந்த ஆசனா பேர் சேதுபந்தாசனா. ப்ராப்பர் கைடன்ஸோட கற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து it is better. இப்போ மூணாவது ஆசனா புஜங்காசனா. புஜங்காசனா அது வந்து கோப்ரா போஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட வயத்தில் படுத்துக்கணும், திரும்பி படுத்துக்கணும். நல்லா ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களோட நெத்தி கீழே இருக்கணும். உங்களோட உள்ளங்கை நல்லா மடக்கி உங்களுக்கு ஷோல்டர் கடியில் எடுத்துகிட்டு வாங்க. உங்களோட எல்போஸ் உள்ள உடம்ப ஒட்டின மாதிரி வைங்க. ஸோ இப்போது மூச்சை உள்ளே வாங்கும்போது உங்கள் தலையை நல்லா ரேஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் செஸ்ட்டை ரேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வயத்துலேருந்து ஒரு பாம்பு எப்படி மேலே தலையை தூக்குமோ அதே மாதிரி நீங்கள் உடம்ப நல்லா வளைச்சி மேலே வாங்க. உங்கள் செஸ்ட்டை நல்லா விரிச்சிக்கோங்க. உங்களோட ஷோல்டர்ஸ் நல்லா பின்னாடி தள்ளிக்கோங்க. ஸோ உங்களோட செஸ்ட்டு நல்லா விரிஞ்சிருக்கும்போது உங்களோட ப்ரீத்திங்குமே நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து மூச்சை உள்ளே வாங்கிட்டே இந்த போஸ்டருக்கு வரணும். திருப்பி மூச்சை வெளியில் விடும்போது திருப்பி நீங்கள் வந்து ரேஸ் பண்ண போஸ்டர்லேருந்து லையிங் டவுன் போஸ்டருக்கு போயிடணும். ஸோ இது வந்து புஜங்காசனா இல்லை கோப்ரா போஸ். இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த ஆசனா பண்ணக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு மாதவிடாய் பிடிப்புகள் இருக்கும்போதோ, குழந்தை ட்ரை பண்ணுறீங்க கன்சீவ் ஆகிறதுக்கு, அந்த மாதிரி சமயத்தில் வந்து நீங்கள் இந்த ஆசனா பண்ணலாம். ஸோ இது நீங்கள் வந்து ஃபர்டிலிட்டிக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த டைமில் வந்து இந்த ஆசனா வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம். இப்போ எப்படி நம்ம பிரிட்ஜ் போஸை ஹோல்ட் பண்ணமோ அதே மாதிரி இந்த ஆசனாவுமே நீங்கள் வந்து இன்ஹேல் பொசிஷன் போயிட்டு நல்லா வயிறு மார்பெல்லாம் விரிஞ்சிருக்கு இல்லையா, அந்த பொசிஷனில் நல்லா ஹோல்ட் பண்ணலாம். ஸோ அதுவுமே உங்களோட பெல்விக் ஸ்ட்ரென்தனிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பேக்குமே நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும், உங்களோட லோவர் பேக்குமே நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆசனா இருக்குங்க. பெண்களுக்கு வெவ்வேறு ஸ்டேஜஸில் பண்ண வேண்டிய ஆசனா நிறைய இருக்குது. ஆனால் இங்கே வந்து என்னால் மூணு ஆசனா தான் உங்களுக்கு சொல்ல முடிஞ்சுது. ஸோ நீங்கள் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள், என்ன பிரச்சனைன்னு உங்கள் டாக்டர் டயக்னைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யோகா தெரபிஸ்ட் கிட்டே போனீங்கன்னா அவங்க வந்து என்ன மாதிரி பிரச்சனைக்கு என்ன ஆசனா பண்ணலான்னு உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. இரெகுலர் பீரியட்ஸ் இருந்தவங்க, பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருந்தவங்க, மெனோபாஸ் சிம்டம்ஸ் தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்தவங்கலாம் யோகா வந்து பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாகி ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த ப்ராப்ளமே இல்லாமல் அவங்க ஹெல்த்தியாக வாழறதுக்கு யோகா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ப்ராப்பர் கைடன்ஸோட கற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து it is better. Yoga பயிற்சி செய்யுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க.
யோகம் தரும் யோகா யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.